வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை ஃபியா சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்குறது பாருங்கள், அழகான டிசம்பர் பூ. இப்போ டிசம்பர் பூவை பார்க்குறதே ரொம்ப அபூர்வமாயிருச்சு. முதல்லலாம் எல்லாரோட வீட்லேயுமே வாசலில் வந்து இந்த செடியில் வச்சுருப்பாங்க. அப்படியே டிசம்பர் மாதம், ஜனவரி, ஏன் பிப்ரவரி முடிய கூட இந்த பூக்கள்லாம் அப்படியே பூத்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த பூவையும் யாரும் விரும்புறதில்ல, யாரும் தலையில் வைக்கிறதும் இல்லை. நாங்களாம் இந்த பூக்களை வந்து விரும்பி தலையில் வச்சுட்டு இருந்த காலமெல்லாம் ரொம்ப அற்புதமான காலம். இன்றைக்கி நம்ம வீட்டு மாடி தோட்டத்துலேயும் பாருங்கள், டிசம்பர் பூக்கள் பூத்துருக்கு. இது நான் போன வருஷம் வச்ச செடி, இப்போ தான் பூத்துருக்கு. இதில் ஒயிட் கலருமே நான் வச்சுருக்கேன். ஆனால் ஒயிட் கலர் வந்து பூக்களை, ஊதா கலர் மட்டும்தான் பூத்துருக்கு. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. ஸோ உங்கள்கிட்டயும் ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இந்த வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.